ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சேலம் தர்மபுரி மறைமாவட்டத்தை சார்ந்த அனைத்து நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த துறவியரே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த ஆயர் லாரன்ஸ் பயஸ் அவர்களே, சேலத்தின் மேனாள் ஆயர் அன்பார்ந்த சிங்கராயன் அவர்களே, 20 ஆண்டு காலமாக சேலம் தர்மபுரி மறை மாவட்டத்தின் அருள் பணியாளராக 47 ஆண்டுகளாக சேலத்தின் அருள் பணியாளராக 20 ஆண்டுகளாக சேலம் மறை மாவட்டத்தை வழிநடத்தி சென்ற நல்ல ஆயனாக நம்முடைய பாசமிக்க ஆயர் சிங்கராயனை நாம் பெற்றது மிகப்பெரிய பேறு. கரவொலி எழுப்பி இறைவனுக்கு நன்றி கூறுவோம். ஆயர் சிங்கராயர் அவர்களை நான் முதன் முதலாக பார்த்தது அக்டோபர் மாதம் 1992ஆம் ஆண்டு ரோமையிலே. அவர் அருள் பணி இறையியலிலே முதுகலை பட்டம் பெற்று முடித்திருந்தார். நான் இந்தியாவிலேயே திரு அவை சட்டத்தில் முதுகலை பட்டம் பெற்று ரோமைக்கு சென்றேன். 2 பேருமே நாங்கள் 1994 நான் திரு அவை சட்டத்திலும் அவர் அருள் பணி இறையியலிலும் முனைவர் பட்டம் பெற்றோம் 1994. என்னை விட 8 ஆண்டுகளுக்கு மேல் பெரியவராயிருந்தாலும் ஒரே சமயத்தில் டாக்டர் பட்டம் நாங்கள் பெற்றோம். நன்றியோடு நினைக்கிறேன். ரோமையிலிருந்த 2 ஆண்டுகளும் சரி, அதைத் தொடர்ந்து தமிழகத்திலும் பெங்களூரிலும் முக்கியமாக கோயம்புத்தூரிலும் சரி, என்னை உற்சாகப்படுத்தி வளர வைத்த ஒரு மூத்த சகோதரனாக அவர் இருந்தார். அதற்காக தனிப்பட்ட முறையில் நான் நன்றி கூறுகிறேன்.
பிரியமானவர்களே, ஆயருடைய ஆளுமையை, சிறப்பு பண்புகளை, அவருடைய சாதனைகளை ஒரு சில நிமிடங்களில் பேசி முடிக்கவே முடியாது. ஏற்கனவே ஆயர் லாரன்ஸ் பயஸ் அவர்கள் அருமையாக சொன்னார்கள். என் மனதை கவர்ந்த ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் அடிக்கோடிட்டு காட்ட வேண்டியது கடமை என்று நினைக்கிறேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 11ஆம் அதிகாரம், திரண்டு வருகின்ற மேகம் போல் எண்ணிக்கையில்லா சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்கிறார்கள். இந்த சாட்சிகளை மறந்து விடாதீர்கள். எல்லா சாட்சிகளை விட முக்கியமாக ஆண்டவர் இயேசுவின் மீது உங்கள் கண்களை பதிய வையுங்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தகைய ஒரு சாட்சி நம்முடைய ஆயர். சீராக்காகமம் 44-50 வரை 6 அதிகாரங்கள். மூதாதையரின் புகழ்ச்சி என்று பழைய ஏற்பாட்டு மனிதர்களை பற்றியெல்லாம் பட்டியலிட்டு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூதாதையரை புகழ்ந்தால் உண்மையாகவே நாம் நலமே வாழ்வோமா? நேரம் கிடைக்கும்போது படித்து பாருங்கள். ஆயர் லாரன்ஸ் பயஸ் அவர்கள் சொன்னது போல, the first thing that strikes us with regard to Bishop Singarayan is this: simplicity, எளிமை, ஏழ்மை. பொண்ணு நல்லா இல்லைன்னா இன்னும் 2 பவுன் போட்டால் கட்டி கொடுத்துடலான்னு சொல்லுவாங்க. ஆடம்பரத்தை தேடுகிறவர்கள் அழகாய் இல்லாதவர்கள். உள்ளத்திலும் ஞானத்திலும் ஆழம் நிறைந்த இவருக்கு மற்ற அணிகலன்கள் தேவையில்லை. ஆண்டவரை ஒத்திருக்கிறார். அளவு கடந்த கனிவு, அன்பு, பொறுமை. சில சமயத்தில் நானே நினைப்பேன், சில சமயத்தில் ரொம்ப கனிவாக இருந்துட்டாரோ, ரொம்ப பொறுமையாக இருந்துட்டாரோ, ஆகையினால்தான் சில பேர் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவில்லையோ என்று கூட நினைத்திருக்கிறேன். ஆண்டவரை ஒத்திருந்தார். இந்த 20 ஆண்டுகள் முக்கியமாக வழி நடத்தும் போது அருங்கொடை இயக்கம், a man of the spirit. ஜெபிக்கும் போது, இறை வார்த்தை அறிவிக்கும் போது அவருடைய ஆன்மீகம் மிகவும் அற்புதமாக வெளிப்பட்டது. அத்தகைய ஜெபத்தின் தந்தைக்கு நாம் எல்லாரும் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். இன்னைக்கு தியான பாடலில் அந்த நல்ல ஆயனின் இலக்கணம் அழகாக நமக்கு எடுத்து செல்லப்பட்டது. நல்ல ஆயன், நல்ல ஆயன் தன் ஆடுகளை அறிவான். நமது மறை மாவட்டத்தில் அவரது காலடி படாத வீடே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு எல்லா இல்லங்களையும் சந்தித்த ஒரு நல்ல ஆயன் அவர். ஆண்டவரே நன்றி ஆண்டவரே என்று இந்த நாளில் சொல்லாமல் வேறு எப்போது நாம் சொல்ல போகிறோம்? 19-20 ஆண்டுகளில் மறை மாவட்டத்தில் மகத்தான வளர்ச்சி பணிகள், புதிய பங்குகளாக இருந்தாலும் சரி, பள்ளிகளாக இருந்தாலும் சரி, நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, உம்முடைய உழைப்பின் பலனைத்தான் இன்றைக்கு நாங்கள் அனுபவிக்கிறோம். நன்றி ஆயர் அவர்களே, இத்தனை நிறுவனங்களுக்காக, பங்குகளுக்காக. தலை சிறந்த இறையியல் பேராசிரியர், கோவை நல்லாயன் குருத்துவ கல்லூரியில் மட்டுமல்ல, பெங்களூர் புனித பேதுரு குருத்துவ கல்லூரியில் மட்டுமல்ல, பல்வேறு இடங்களில் இறை வார்த்தையை அறிவிக்க, தாம் கற்ற இறையியலை அறிவிக்க அழைக்கப்பட்டு சேலம் மறை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தீர்களே, நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்தில் ஆன்மீக வழிகாட்டி குருக்கள், அருட்சகோதரிகள், பொதுநிலையினர் இவர்களுக்கெல்லாம் நம்முடைய ஆயர் சொன்னது போல தியான உரைகள் வழங்கி அனைவரையும் ஆன்மீகத்தில் வளர்த்து அவர்களை ஆண்டவருக்கேற்ற கருவிகளாக படித்தெடுக்க அன்றைக்கு மட்டுமல்ல இன்றைக்கும் தொடர்ந்து பாடுபடுகிறீர்களே, நன்றி ஆயர் அவர்களே. பெங்களூர் புனித பேதுரு குருமடத்தின் மீதும் நல்லாயன் குருமடத்தின் மீதும் நீங்கள் கொண்ட அக்கறை மகத்தானது. 20 ஆண்டுகளாக நீங்கள் ஆயர் பட்டம் பெற்றபோது நானும் இங்கே மேடையில் இருந்தேன். பெங்களூர் குருமடத்தின் உதவி அதிபராக இருந்ததால் அந்த தனி சலுகை எனக்கு. அதிலிருந்து 20 ஆண்டுகள் நான் பெங்களூரில் இருக்கும் மட்டும் பெங்களூர் குருமடத்தின் வளர்ச்சியிலே சிறப்பாக அக்கறை கொண்டு உற்சாகப்படுத்தினீர்களே, நன்றி ஆயர் அவர்களே.
என்னை பல பேர் ஆயரான போது சொன்னார்கள், நம்ம மாதா டிவி ஃபாதர் ராயப்பா தான் சேலம் பிஷப் ஆயிருக்கார். ஆனால் அந்த மாதா டிவிக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்து இந்த நிலைக்கு வளர்த்தெடுத்தீர்களே, இதற்காக கரவொலி எழுப்ப வேண்டும் நாம் எல்லாரும் சேர்ந்து. புனித குழந்தை தெரசம்மா பூனன் வாங்குற அன்னைக்கு சொன்னாங்களாம், நாள் வரைக்கும் நான் சில நேரத்தில் துன்பப்பட்டேன். ஏன் தெரியுமா? To attract the attention of others, to capture the concentration of others. இன்னையிலேருந்து நன்மை வாங்கியிருக்கேன், கொஞ்சம் மாற்றிக்கிறேன். ஏன் தெரியுமா? நன்மை வாங்குவதன் அடையாளம் அடுத்தவர்களுக்காக துன்புறுவது. ஆண்டவருக்காக துன்புறுவேன், அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க துன்புறுவேன். நம்முடைய ஆயர் சேலம் மறை மாவட்டத்துக்காக, தர்மபுரி மறை மாவட்டத்துக்காக, தமிழக திரு அவைக்காக, திரு அவை முழுவதற்காக துன்புற்று தொடர்ந்து பணிபுரிகின்றார். இத்தகைய மாமனிதரை, நல்ல குருவை சேலம் மறை மாவட்டத்துக்கு குருவாக, ஆயராக தந்தமைக்கு இறைவனுக்கு நன்றி கூறத்தான் நாங்கள் கூடினோம். நான் கேட்கும்போது, வேணாம் பிஷப், இந்த ஆடம்பரம்லாம் வேணாம். நான் சொன்னேன், ஆண்டவரே நன்றி திருப்பலி நிறைவேற்ற வேண்டியது கடமை இல்லையா? பப்ளிக் ஃபங்க்ஷன்லாம் வேணாம் ஆண்டவரே, ஒரு திருப்பலி நடத்தி ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறோம், எங்கள் நன்றியை வெளிப்படுத்துகிறோம் என்று நான் சொன்னபோது வேண்டா வெறுப்போடு வேறு வழியில்லாமல் ஒத்துக்கொண்டார். என்னோடு இணைந்து உழைத்த நம்முடைய மறை மாவட்ட முதன்மை குரு, பொருளாளர் தந்தை, பேராலய பங்கு தந்தை, மற்ற உடனுழைப்பாளர்கள் எல்லாருக்கும், குறிப்பாக அருமையாக மறையுரை வழங்கிய மற்ற ஆயர்களை நான் அழைக்கவில்லை. தர்மபுரி எங்கள் குழந்தை, எனவே தர்மபுரி ஆயர் கட்டாயம் கூப்பிடப்பட வேண்டும் என்றேன். அவரும் ஒப்புக்கொண்டார். இதில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.